வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவுடைய மிகப்பெரிய வெற்றி. 7ஆம் தேதி 2025 நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது 1:44க்கு இந்தியாவுடைய இராணுவ நடவடிக்கை அப்படின்றது பாகிஸ்தான் மேலே ஆரம்பிச்சது. ஒரு ஒரு இந்தியனும் அன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம பதட்டமாக இருந்தோம், நம்ம எந்த அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம் நம்மளுடைய சேனலில், வாட்ஸ்அப், டெலிகிராமில் அப்படின்றத பார்த்தோம். உங்கள் ஒரு ஒருத்தருக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். ஏன்னா தேசம் இந்த அளவுக்கு ஒன்றா இருந்து நான் கடைசியாக பார்த்தது 1999 கார்கில் யுத்தத்தில். மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் ஒரு ஒருவருக்கும். இந்த இடத்துல அயராது வேலை செய்த நம்மளுடைய கேபினட்டாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், வெளியுறவுத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாவலர் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி அண்ட் சல்யூட். இப்போ இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது 2-3 அரசியல் இதில் கலந்துருக்கு. அமெரிக்காவுடைய அழுத்தத்தின் பேரில் நம்ம இதுக்கு இணைமடங்கிட்டோம், இது ஒரு விமர்சனம். அமெரிக்காவுடைய அழுத்தத்தினால தான் இதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம், இது வந்து நமக்கு ஒரு கோல்டன் சான்ஸ், பிஓகேவை பிடிச்சிருக்கணும், பலுச்சிஸ்தானை பிரிச்சிருக்கலாம், சிந்தை பிரிச்சிருக்கலாம், இதெல்லாம் தான் நம்மளுடைய அப்ஜெக்டிவாக இருந்துச்சு, நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டோம், இனி எப்போ திரும்ப வரும்? ரெண்டாவது விமர்சனம். நன்றா ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும்போது எதுக்கு இந்த இடத்துல நம்ம நிறுத்தணும், இது ஒரு தேவையற்ற ஒரு இது, இந்த போரை தொடர்ந்துருக்கணும், பாகிஸ்தானை ஒண்ணுமே இல்லாமல் பண்ணியிருக்கணும், இது மூணாவது விமர்சனம். விமர்சனங்கள் ஜனநாயக நாட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அப்பதான் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சாதான் நம்மளோட இது பண்ண முடியும். பட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த போர் நிறுத்தத்துக்கு யார் வந்தா? நேற்று மதியம் 3:36 மணிக்கு பாகிஸ்தானோட DGMO, directorate general military operations, நம்மளோட டிஜிஎம்ஓக்கு தொலைபேசியில் இந்த வேண்டுகோளை விடுக்கிறார். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திருப்பு முனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொலாரி ஏர்பேஸ். பொலாரி ஏர்பேஸுக்கு பிறகு இந்தியா நடத்திய ஒரு தாக்குதல் முசாஃப் ஏர்பேஸ். இந்த ரெண்டு ஏன் முக்கியம் அப்படின்றத பாருங்க. பொலாரி ஏர்பேஸ் அவங்களுடைய மிக மிக முக்கியமான ஒரு அதிகமான விமானங்கள் இருக்கக்கூடிய, அவங்களுடைய பாதுகாப்புடைய மிக மிக முக்கியமான அம்சங்கள் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையம், ஒரு மிலிட்ரி ஏர்போர்ட் இது. இந்த ஏர்போர்ட் இல்லாம பாகிஸ்தானுடைய மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயங்கவே முடியாது. இது மேல நடத்தப்பட்ட தாக்குதல் இந்தியாவுடைய குறிப்பிட்டு எந்த இடத்துல தாக்கணுமோ அந்த இடத்துல இந்தியா தாக்கியிருக்கு. இதுல பாகிஸ்தானுடைய விமானப்படை அதிகாரி ஸ்குவாட்ரன் லீடர் உஸ்மான், நீங்க போட்டோல பார்க்கலாம், இறந்துட்டாப்ல. ஃபிளைட் லெப்டினன்ட் சரூஷ் ஒரு ஜூனியர் அதிகாரி இறந்திருக்காப்ல. HS2 Bilal, senior technician Hafeez, junior technician Shaman, senior technician Mubasha, அனைவரும் கொல்லப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமாக ஒத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு சில வீரப்பதக்கங்களும் கொடுத்துருக்காங்க. இறந்த வீரர்கள் எதிரி நாட்டு ராணுவமாக இருந்தாலும் அவங்க அந்த மரியாதை நம்ம கொடுக்கணும்.
இந்த இடத்துல 3 ஸ்ட்ரைக் நம்ம நடத்தியிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப்ல டெலிகிராமில் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை எடுத்தக்கூடிய பாகிஸ்தானே சொல்றாப்புல 2 வெடிச்சது, 1 வானத்திலேயே வெடிச்சது அப்படின்ட்டு. இது மூணுமே இந்தியாவுடைய மிசைல்ஸ். எந்த மிசைல்ஸ், டெக்னிக்கல் டீடைல்ஸ் எதுவுமே தேவையில்லை, அதுக்குள்ள போக வேண்டாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த தாக்குதல் எங்க? இது முசாஃப் ஏர்பேஸ்ல. முசாஃப் ஏர்பேஸ் சமீபமாக 2017 சீனாவோட உதவியோட மிகவும் நவீன வசதிகளோடைய பாம் ப்ரூஃப் ஷெல்டர்ஸோட கட்டப்பட்ட ஒரு நவீன ஏர்போர்ட். இவங்களுடைய F-16s, இவங்களுடைய ஹெர்குலிஸ் டிரான்ஸ்போர்ட், இது எல்லாத்தையுமே கொண்டு போய் இங்கே வச்சாங்க. ஆனால் இந்தியாவோட மிசைல் ரேஞ்சுக்குள்ள இது வராதுன்னு சொல்லிட்டு. இப்போ இது மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் அந்த ஹேங்கருக்குள்ள பாதுகாப்பு சுவருக்கு உடைச்சு உள்ள போய் வெடிச்சிருக்கு. அதை ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் நம்ம பார்க்குறோம். இதோடைய ரன்வே முற்றிலும் சிதைக்கப்பட்டிருக்கு. பிஃபோர் ஆஃப்டர் சேட்டலைட் இமேஜ் உங்க கண்ணு முன்னாடி இருக்கு, இதையும் நீங்க பார்க்கலாம். அந்த ரன்வே சிதைக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு ஆபத்து காலங்கள்ல இப்போ இவங்க ஒரு அணு ஆயுதத்தை பயன்படுத்துறோம், அணு ஆயுதத்தை பயன்படுத்துறோம். இங்க இருக்கக்கூடிய மெத்தப்படுத்த அறிவாளிகள்லாம் சொல்லுவாங்க அணு ஆயுதம் அணு ஆயுதம்ட்டு. இப்போ இந்தியா என்ன பண்ணிருக்குன்னு பாருங்க. அணு ஆயுதத்தை நீங்க எப்படி ஏவ முடியும்? ஒன்னு உங்களுடைய விமானம் மூலியமா ஏவ முடியும். இன்னொன்னு நீங்க ஒரு surface to air missile, ballistic ரக ஏவுகணை மூலியமா ஏவ முடியும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் பாகிஸ்தான்ட்ட இருக்கு. விமானம் மூலியமா ஏவணும்னா இந்த ஓடுதளத்துல இருந்து தான் போகணும். ரன்வே டேமேஜ் ஆயிருச்சு. அப்போ உங்களால் அந்த ரன்வேயை சரி பண்ற வரைக்கும் குறைஞ்சது ஒரு நாள் 2 நாள் ஆகும். இப்போ நீங்க விமானத்தை டேக் ஆஃப் பண்ண முடியாது. இந்த விமான நிலையத்துக்கு ஒரு 500 மீட்டருக்குள்ளதான் இந்த கிர்னா ஹில்லா அப்படின்ற இந்த சிறு மலை பகுதி இருக்கு. இந்த மலைக்குள்ள குடைந்து இவங்க உள்ள கொண்டு போய் இவங்களோட அணு ஆயுதங்களை வைத்திருக்காங்க. இந்த இடத்துல தான் இந்தியா தாக்கியிருக்கு. பங்கர் பஸ்டிங் அம்யூனிஷன். அகைன் நான் டெக்னிக்கல் டீட்டெயில்குள்ள போக விரும்பல. துளை போட்டு உள்ள போய் வெடிக்கக்கூடிய ஒரு இது, ஒரு மிகப்பெரிய கிரேட்டர், ஒரு பெரிய குழி அந்த இடத்துல உண்டு பண்ணியிருக்கு. இதை நம்ம மிசைல்ஸ் மூலியமா தாக்கியிருக்கிறோம். இப்போ அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து பாருங்க. HQ-9 தாக்கப்பட்டுச்சு, அவங்களுடைய வான் பாதுகாப்பு காலி. அவங்களுடைய ரேடார்ஸ் தாக்கப்பட்டுச்சு. ஸோ இனி கண்ணும் அவங்ககிட்ட கிடையாது. இது எல்லாமே நம்ம சாம்பிள் பண்ணி காமிச்சிருக்கோம். மொத்தத்தையும் அழிக்கல, ஒரு 20%, 20 to 30% முற்றிலும் இந்தியாவால் வேறு இருக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா கவனிச்சிட்டே வாங்க, என்னென்னலாம் இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியும். உங்களுடைய ஏர் பேசஸ் எந்த ஒரு தடுப்புமே இல்லாமல் உங்களோட HQ-9, உங்கள் சைனீஸ் குப்பைகள்லாம் நீங்கள் வாங்கி வச்சிருந்து எதுவுமே வேலை செய்யாமல் இந்தியா நினச்ச அன்னைக்கு தாக்குனாங்க, நினச்ச நேரத்துக்கு தாக்குனாங்க. ரெண்டாவது, உங்களுடைய டெரர் கேம்ப் கம்ப்ளீட்டாக பின் பாயிண்ட் இன்ஃபர்மேஷனோட அடிச்சு தூக்கணும். உங்களோட டெரர் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை தலைவர்கள் எல்லாருமே, பயங்கரவாதிகள் எல்லாருமே கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ பேர் கொல்லப்படுவாங்க அப்படின்றது தெரியல.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. JF-17 சைனாவே ஒத்துக்கிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்கிறாங்க, அது வேற விஷயம். சைனாவே ஒத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு இவங்களுடைய ரன்வேஸ் நம்ம ஹிட் பண்ணியிருக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரொம்ப ஃபேன்சியாக காமிச்ச டர்க்கிஷ் ட்ரோன், அந்த ட்ரோன் பிரிகேடை இந்திய ராணுவம் குறி வச்சு தாக்கியிருக்கு. அதில் 50,000க்கும் அதிகமான ட்ரோன் அந்த டம்ப், அம்யூனிஷன் டம்பை காலி பண்ணியிருக்கோம். இவங்களோட மிக முக்கியமாக ஃபார்வர்ட் பேஸில் காலாட்படைன்னு சொல்லக்கூடிய இன்ஃபென்ட்ரிக்கு இருக்கக்கூடிய அம்யூனிஷன் பேஸு டோட்டலாக நம்ம டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கிறோம். இவங்களுடைய கடற்படையை ஒன்றுமே இல்லாமல் பண்ணுற அளவுக்கு ஜஸ்ட் INS Vikrant அப்படி ஜஸ்ட் ஒரு போய் சுற்றிட்டு வந்துச்சு. நம்மளுடைய இவங்களுடைய போர் ஒத்திகைகள் இவங்க அவங்களுடைய கோஸ்டல் ஏரியாவில் பண்ண எல்லாத்தையுமே நம்மளோட P-8I விமானம் பக்காவாக படம் பிடிச்சி திரும்ப வந்துச்சு. அந்த P-8I விமானம் போகும்போது கூடவே ஒரு ரஃபேலும் ஒரு 30 கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் அவங்களுடைய வான எல்லைக்குள்ளே போயிட்டு வருது. நம்மளுடைய விமானங்கள் எதுவுமே பாகிஸ்தானுக்கு உள்ள போகணுன்ற அவசியமே கிடையாது. ஸ்கேல்ப், மிட்டியார் போன்ற பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ் 2000 அந்த பாலக்கோட் ஸ்ட்ரைக்குக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ்னா, அந்த இடத்துல விங் கமாண்டர் அபிநந்தன் ஐசைட்ல கண்ணால பார்த்து தான் ஒரு விமானத்தை பார்த்து தான் சுட முடியும். இப்போ நம்ம கிட்ட 150லேருந்து 200 கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்ம விமானத்தை வச்சு தாக்கிறதுக்கான இதை இன்னைக்கு அவங்க பைலட்டுகள் இறந்திருக்காங்க, இதுவே சாட்சி. இந்த இடத்துல பக்காவா நம்ம அவங்களுடைய டெப்த், அதாவது நம்மளுடைய எல்லையிலிருந்து பாகிஸ்தானுடைய ஃபர்தஸ்ட் எல்லைன்னு எடுத்தீங்கன்னா நான் ஒரு 500 கிலோமீட்டருக்குள்ளதான். ஸோ நம்ம போய் தாண்டி போய் போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம், இந்தியாவுடைய அசெட்ஸ் நம்ம என்ன யூஸ் பண்ணோம்? எல்லாரும் கேட்ட கேள்வி, S-400 நம்ம இப்பயே யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது என்ன தீர்ந்து போயிருமேன்ட்டு. S-400 use பண்ணப்படவில்லை. தயவு செய்து அதை திரும்ப திரும்ப அந்த நியூஸ்ல வரக்கூடியதை நம்பாதீங்க. கொசு அடிக்கலாம் நம்ம S-400 use பண்ணோம் அப்படின்றது அவசியம் இல்லை. ரெண்டாவது, ஆகாஷ் ரக ஏவுகணைகளே ஒரே இடத்துல தான் யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. எல்லாமே ஏர் டு சர்ஃபேஸ் மிசைலை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப தெள்ள தெளிவா Pralay, Agni, Prithvi, satellite destruction missiles, நம்மளுடைய ICBMs, K1, K4 எதையுமே அஸ்திரா போன்ற எந்த ஆயுதத்தையுமே இந்தியா பயன்படுத்தவே இல்லை. இவங்களுக்கு நம்ம சுட்டு வீழ்த்தினது எல்லாமே ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய வெப்பன்ஸ். பராக்கா இருக்கட்டும், இந்திய இஸ்ரேல் கூட்டு தயாரிப்பு, L-70 retire ஆன பழையகன், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு இது போட்டிருந்தோம். எங்கேருந்து வேணாலும் அந்த இதை ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த மாதிரியான ஒரு இதில் இப்போ நீங்கள் சொல்லுங்க, எதிரியோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆயிருக்காங்க. நேற்று சாயங்காலம் இவங்களுடைய வெளியுறவு பாதுகாப்புத்துறை அமைச்சரை அங்கே இருக்கக்கூடிய சைனீஸ் அம்பாசிடர் சம்மன் பண்ணி ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வச்சு லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது நாள் உங்களோட இந்த ரேடார்லாம் யூஸ் பண்ண வேணாம்னு சொன்னோம், JF-17 use பண்ண வேணாம்னு சொன்னோம், எதுக்கு நீங்க யூஸ் பண்ணீங்கன்ட்டு. ஏன்னா சைனாவுடைய டப்பா இன்னைக்கு டான்ஸ் ஆடி இருக்கு. இப்போ இந்த நேரத்துல உலகத்திலேயே ஒரு அணு ஆயுதத்தை வைத்துட்டு இருக்கக்கூடிய நாட்டுல அணு ஆயுதம் இருக்கிற இடத்துல குண்டு போட்டு காமிச்ச ஒரே நாடு இந்தியா தான். அந்த 1942 வரலாறுக்கு நீங்கள் எவ்வளோ வரலாறு எடுத்து பாருங்க, இஸ்ரேல் கூட பல முறை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஈரான் மேலே அவங்களால பண்ண முடியல, ஈராக் மேலே அவங்களால ஸ்ட்ரைக் பண்ண முடியல. ஆனால் நம்ம இதை உலகத்துக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறோம். இப்போ இதோடைய ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த சீஸ் ஃபயர் அப்படின்றது நம்ம இப்போ சைனா ஃபோக்கஸ்டாக நமக்கும் சைனாக்கும் இருக்கக்கூடிய வர்த்தக போட்டி, நமக்கும் சைனாக்கு இருக்கக்கூடிய இராணுவ ரீதியான பிரச்சனை, இது நமக்கு மிக முக்கியமான பிரச்சனை. இது ஒரு துணை பிரச்சனையாக தான் நம்ம பார்க்குறோம். நடுவில் வந்துச்சு இவங்களோட லிமிட் என்ன அப்படின்றத நம்ம காமிச்சிட்டோம். இவங்களுக்கு இனிமே போர் திறன் கிடையாது. இது சரண்டர். இது எந்த வார்த்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேணாம். அமெரிக்க அதிபர் அவரோட உள்ளூர் அரசியலுக்காக அதை பேசுறது வேற விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவாக இந்த அரசியலை பார்க்குறவங்க, இந்த சண்டை யுத்தத்தை பார்க்குறவங்க, நியூட்ரல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாத்தையுமே கேளுங்க. இந்த இடத்துல நம்மகிட்ட அவங்க 1971 மாதிரி கையெழுத்து போட்டு சரண்டர் ஆகாம லிட்ரலாக சரண்டர் ஆயிருக்காங்க. இப்போ புது டேர்ம்ஸ்ல நம்ம போறோம். இந்த சீஸ்ஃபயருக்கு அடுத்த பேச்சுவார்த்தைன்றது 12ஆம் தேதி திங்கட்கிழமை நாளைக்கு நடக்கும். ஆனால் இந்த இடத்துல சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இனிமே பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை போடுமா அப்படின்னு சொல்லி எந்த மீடியாவுமே எங்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. அவங்க அணு ஆயுதங்கள் மேலேயே இந்தியா கிட்டத்தட்ட போய் ஒரு சாம்பிளுக்கு குண்டு போட்டு காமிச்சிட்டாங்க. இந்த அணு ஆயுத பப்பெல்லாம் இனிமேல் வேகாது. இனிமேல் அந்த டாப்பிக்கை பற்றி இந்தியாவோட செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ் யாருமே யோசிக்க கூட மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த சீஸ்ஃபயர் முழுவதும் நம்ம டேர்ம்ஸ்ல வந்திருக்கும். அந்த டேர்ம்ஸ் என்னன்றது 12ஆம் தேதி அஃபிஷியலாக வெளியில் வரும், ஒரு நாள் பொறுத்துருங்க. மூணாவது, புது ரெட் லைனை டிரா பண்ணியாச்சு. அந்த புது ரெட் லைன் என்ன அப்படின்னா, இனிமே பயங்கரவாத செயலை நீங்க செய்தீங்கன்னா இந்தியாக்குள்ள அதை நாங்கள் போரா கன்சிடர் பண்ணுவோம், அதை நாங்கள் போரா தான் எடுத்துக்குவோம். போர் அப்படின்னு வந்தபோது என்ன பண்ண முடியுன்ற ட்ரைலரை இப்போ நம்ம காமிச்சிருக்கோம், படத்தை ஒன்றும் காமிக்கல. நாளைக்கு அக்னி, பிரளய், பிரம்மோஸ் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா பாகிஸ்தான்ல ராணுவம் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய தளபதிகள் விட்டு ஓடிட்டு அவங்க ராணுவ வீரர்கள் கீழே இருக்கக்கூடிய வீரர்கள் சரண்டர் ஆகிற நிலைமைக்கு வந்துடும். சரண்டர் கையெழுத்து போட கூட அங்கே ஆள் இருக்க மாட்டாங்க. அதை ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். ஸோ இனிமே வரக்கூடிய காலங்களில் நம்ம டேர்ம்ஸ்ல தான் போகுது. மொத்த உலகம் இன்னைக்கு ஊடகங்கள் அது பெரிய லெவலில் பேசப்படுறது கிடையாது. எல்லா நாட்டோட மிலிட்ரி அப்சர்வர்ஸ் இந்தியாவுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமை பிரமிச்சு போய் பார்க்குறாங்க. இஸ்ரேலுமே இங்கே வந்து இந்த மிலிட்ரி அப்சர்வர்ஸ் இந்த டோட்டலாக ஸ்டடி பண்ணுறாங்க. நமக்கு ரொம்ப நெருங்கிய நாடு. இஸ்ரேலுமே பல மாற்றங்களில் கொண்டு வராங்க. இனிமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் கோடிக்கணக்கான டாலருக்கு இந்த S-400 போன்ற இதை வந்து மார்க்கெட் பண்ண முடியாது. ஆகாஷ் அப்படின்றது மிகப்பெரிய வெற்றியாளர். ஆகாஷோடைய ஃபவுண்டர் அவர் வாழ்க்கையிலேயே நான் இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை நான் இருந்ததே கிடையாது. டிஆர்டிஓ வந்து ரிட்டையர் ஆகி தன்னோட ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த மகானுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். இந்த ப்ராஜெக்டோடைய மிகப்பெரிய மூளை அவர் தான். ஸோ இந்திய விஞ்ஞானிகள், இந்திய உற்பத்தி துறை, இந்திய அரசு நிறுவனங்கள், இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், இந்தியாவுடைய கார்பரேட் நிறுவனங்கள், L&T, நம்மளுடைய Kalyani defence systems, Bharat forges, அதன் பிறகு அடானி போன்ற எல்லா நிறுவனங்களுமே மிகப்பெரிய ஒரு பங்காற்றிருக்காங்க, மிகப்பெரிய ஒரு சாதனை செஞ்சிருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இது உருவாக்குது. எல்லா வெப்பன்ஸுமே லைவா நம்ம டெஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கிறோம்.
L-70 ஒரு பழைய கன்று. அந்த L-70 Sweden நம்ம வாங்கினது, போஃபர்ஸ் வாங்கும்போது வாங்கினது. அதோட உற்பத்தி ரைட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. L-70 இனி பல நாடுகள் வாங்குவாங்க. ட்ரோன் வார்ஃபேர் உலகத்தை மாற்ற போது இனிமேல் ட்ரோன் தான். இந்த சீனா காமிச்ச பூச்சாண்டிலாம் இனிமேல் யாரும் நம்ப போறது கிடையாது. L-70 ஒரு RX-100 relaunch ஆகி திரும்ப வாங்க போறாங்க. அதில் இருக்கக்கூடிய சர்வ மோட்டர்ஸ்ல சில சேஞ்சஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். L-70 பற்றி தனியாக இன்னொரு வீடியோ போடலாம். பட் அது ஒரு மிகப்பெரிய ரீஎன்ட்ரி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இந்த வாரில் இருந்திருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துருத்தி, நம்ம ரேடாஸ், அதுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இப்போ உருவாகி இருக்கு. ஆகாஷ் தீர்ன்னு சொல்லக்கூடிய இந்த பாதுகாப்பு கவசம், 4 அடுக்கு பாதுகாப்பு கவசம் அப்படின்றது இன்னைக்கு அமெரிக்கா போன்ற எல்லா நாடுகளுமே, அமெரிக்காவுடைய ட்ரம்ப் இப்போ கோடிக்கணக்கான பணத்தை ஒதுக்கி இருக்கிறார். நமக்கு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது ரொம்ப தேவைன்ட்டு அமெரிக்காவும் இப்போ அதை நம்மள ரொம்ப இடத்துல உத்தி பார்த்துருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். அதன் பிறகு இதோடைய செகண்ட் எபிசோடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி 1960. அன்னைக்கு நேரு அவர்கள் போட்ட அந்த ஒப்பந்தத்தை நம்ம தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கோம், இதை மீண்டும் ஆரம்பிச்சிருவோம்னு நினைக்காதீங்க. அதற்கான இண்டிகேஷன் பிரதமர் அவர்கள் ஏற்கனவே கொடுத்துட்டாரு. நமக்கு வர வேண்டிய தண்ணியை ஏதோ ஒரு காலத்தில் போடப்பட்ட ஒப்பந்தத்தில் அது மாறி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்ம தண்ணீர் நம்ம மக்களுக்கு தான் பயன்படுத்தணும். இதுக்கு உள்ள மிகப்பெரிய அர்த்தம் இருக்கு. அதன் பிறகு வெளியுறவுத்துறை செயலர் சொல்லும் போதும் பல முறை ஒரு ஒப்பந்தம் வந்து வாழ்க்கை முழுக்க ஒரு 10,000 வருஷத்துக்குலாம் யாரும் ஒப்பந்தம் போட மாட்டாங்க. ஒப்பந்தங்கள் என்றைக்குமே மறு ஆய்வுக்கு உட்பட்டது தான். பல முறை நாங்கள் பாகிஸ்தான்கிட்ட வந்து இந்த ஒப்பந்தத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு கூப்பிட போது வரலை. 2 அணைகளுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. லாங் டேர்ம்ல 10 வருடத்துக்கு பிறகு இவங்களுக்கு இராணுவமும் தேவையில்லை, ஆயுதங்களும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அணையில ஒரு 40% தண்ணியை நிறுத்திட்டு தேவைப்படும் போது, இவங்களுக்கு தேவைப்படாத போது தண்ணியை திறந்து விடுறதும் தேவைப்படும் போது தண்ணியை நிறுத்துறதும் பண்ணால் இவங்களால நாட்டு மக்களால் உயிரே வாழ முடியாது. அந்த அளவுக்கான இது இருக்கு. இனி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையா இருக்கும், இனி பேசக்கூடிய பிரச்சனையா இருக்கும். ரெண்டாவது, இவங்க எப்போ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை வெக்கேட் பண்ண போறாங்க அப்படின்றது ரெண்டாவது. இதுக்கு அடுத்த ஆக்ஷன் ஆபரேஷன் சிந்தூர் 1.0 கத்தம் முடிஞ்சிருச்சு, 2.0 முடிஞ்சிருந்தா இதுக்கு அப்புறம் தான் கேம் துவங்குது. பட் நம்மளோட மக்களோட எக்ஸைட்மெண்ட் என்னன்னா போர், வெப்பன்ஸ், அந்த வெடிக்கிறது, இது நம்ம பார்த்து நம்ம எக்ஸைட் ஆகிறோம். இது நம்ம கைனடிக் ஆப்ஷன்ஸ்னு சொல்லுவோம். 3 நாட்களுக்குள்ள உலகத்துக்கு என்ன அப்படின்றத உணர்த்திட்டோம். இங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய மெத்தப்படுத்த மேதாவிகளுக்கும் உணர்த்தியாச்சு. அவங்க பேசுறதை விட இவனுங்க பேசுறதா ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு டைம்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா சைனா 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 அப்படி, சைனா இப்படி, சைனா அப்படின்ட்டு. இதுல மிகப்பெரிய தோல்வி யாரை அடைஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் சரண்டர் ஆயிட்டு பேண்டை கழட்டி வந்து காலில் விழுறதெல்லாம் பாகிஸ்தானுக்கு புது விஷயம் கிடையாது. இதுல மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது சீனா. அவங்களுடைய ஃபிளாக்ஷிப் ப்ராடக்ட் HQ-9.
கிட்டத்தட்ட 11 நாடுகள் இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த 11 நாடுகள் இப்போ இந்த ஆர்டரை ரீகன்சிடர் பண்ணுவாங்க. நம்மளை சம்மந்தப்பட்ட அந்த டீட்டெயில்ஸ் உள்ள நான் போக முடியாது. பட் சம்மந்தப்பட்ட சில முக்கியஸ்தர்கள் அந்த நாடுகளுக்கு ஏற்கனவே இந்த சிஸ்டத்தோடைய நிலைமை என்னன்றதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது பேரலாக போயிட்டு இருக்கு. வார் ரிப்போர்ட்டிங் நம்ம பண்ணிட்டு இருந்தனால அதை பற்றி நான் பேசலை. ஸோ சைனாவோட HQ-9 காலி, சைனாவோடைய JF-17 மற்றும் J-10 இதுவுமே பெரிய ஹிட் எடுத்திருக்கு. PL-15 அவங்களுடைய மிகப்பெரிய பிரம்மாஸ்திரம், பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல், அதோட முழு மிசைல் நம்ம கிட்ட கிடைச்சிருக்கு. அமெரிக்கா, இந்தியா, தாய்வான், நம்மளோட நட்பு நாடுகள் எல்லாம், குவாட் நாடுகள் குறிப்பாக அதை வந்து ஆராய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு என்ன எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் எடுக்கணும்னு பார்ப்பாங்க. இப்போ பின்ன மிகப்பெரிய ஒரு பேரரசராக நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஷி ஜின்பிங்குக்கு தன்னோட ராணுவ தளபதியை பார்த்து எந்த நம்பிக்கையில் இருக்குன்னு பாருங்க. ஏன்னா மிசைல் டிஃபென்ஸு, ராக்கெட் ரெஜிமெண்ட்டை தான் இவங்க மிகப்பெரிய ஒரு உலகத்துக்கு காமிச்சாங்க. இனி சைனாவும் இந்தியா கிட்ட மோதுறதை பத்தி 1க்கு 100 முறை யோசிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல இவங்க இருக்கிறாங்க. இவங்களால சின்ன சின்ன ட்ரோன்ஸ் எல்லாம் இப்போ இந்த நகரங்கள் ஏன்னா சைனா பார்டர் நம்ம ரொம்ப தள்ளி இருக்கிறோம். இந்த இடங்கள் பாகிஸ்தான் மாதிரி பஞ்சாப் போன்ற நகரங்களுக்கு நீங்க அங்கிருந்து ட்ரோன்லாம் அனுப்ப முடியாது. மலைப்பகுதி, அங்கே கேமே வேற. அப்போ நீங்க நான் கான்டாக்ட்ல தான் போய் ஆகணும். கான்டாக்ட்ல போனீங்கன்னா இந்திய ராணுவம் என்ன செய்யும் அப்படின்றது தெரியும். ஒரு வகையில பார்த்தீங்கன்னா சைனாக்கு நம்ம மேல இருந்த சைனாக்கு இருந்த ஆபத்து அப்படின்றது இப்போ ஒரு தற்காலிகமாக ஒரு 5 வருடத்துக்கு போஸ்ட்போன் ஆயிருக்கு. இதோட அடுத்த டீட்டெயில் அனாலிசிஸோட நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.